உங்களுக்கு கோர்ட்டில் சொந்தக்காரன் யாராவது இருக்காங்களா?
ம்
உங்களுக்கு கோர்ட்டில் சொந்தக்காரன் யாராவது இருக்காங்களா? ரெண்டு முறை கேட்டார் சார் அவர்.
இன்டர்வியூவை அந்த வைவா ஓசியை இவர் வந்து அட்டன் பண்ணியிருக்கிறாரு. பட் இன்னைக்கு ரிலீஸ் பண்ண ரிசல்ட்ல இவங்க என்ன சொல்லியிருக்கிறாங்க, வைவா ஓசிக்கு யாருமே ஷார்ட் லிஸ்ட் ஆகல.
எங்களுக்கு வீ வீட்டில் எல்லாமே எனக்கு கேவலப்படுத்தான் சார். படிச்சுன்னு இருக்கான் படிச்சுன்னு இருக்கிறான், எட்டு வருஷமா படிச்சுன்னு தான் இருக்கிறான், வேலைக்கே போக மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு என்னுடைய வாழ்க்கையில நான் கஷ்டப்பட்டது ரொம்ப இதுவாகிட்டு வந்து நூலாகி போயிருக்கு சார்.
நீதி வழங்கும் போது அண்ணன் தம்பி சொந்தம் பந்தம் பணக்கார ஏழை எதையுமே பார்க்க கூடாதுடா. நியாயத்தை மட்டும் தான் சொல்லணும்.
Natraj Academy நேயர்களுக்கு அன்பு வணக்கம். ஒரு சாதாரண நபருக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா சாமி கிட்ட போவாங்க. பட் அந்த சாமிக்கே பிரச்சனைனா என்ன பண்ணுறது அப்படிங்கிற மாதிரி தான். எந்த ஒரு தேர்விலும் ஏதோ ஒரு ஊழலோ ஏதோ முறைகேடோ நடந்துச்சுன்னா கோர்ட்டில் தான் நம்ம போய் வந்து ஒரு கேஸ் ஃபைல் பண்ணுவோம். இன்றைக்கி ரிலீஸ் ஆன ஹைகோர்ட் எக்ஸாம் ரிசல்ட்லேயே வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு ஊழல் நடந்திருக்கு சொல்லி பாதிக்கப்பட்ட நபரே வந்து நேரில் வந்து வந்திருக்கிறாரு. உங்கள் அனைவரும் சார்பாக முதலில் நாம் அவரை வரவேற்கிறோம். வணக்கம் சார், உங்களுடைய பெயர்,
வணக்கம் சார். என்னோட பேர் டி ரசூல் சார்.
எந்த மாவட்டத்திலேருந்து வரீங்க?
திருவள்ளூர் மாவட்டத்துலேருந்து வரேங்க சார்.
திருவள்ளூர் மாவட்டம். திருவள்ளூர் மாவட்டம் எந்த தாலுகா?
திருத்தணி தாலுகா.
திருக்க திருத்தணி தாலுகா. ஓகே. ஸோ இப்போ இந்த எக்ஸாம் ஹைகோர்ட்டுடைய எக்ஸாமினர் அப்படிங்கிற ஒரு போஸ்ட்டுக்கு நீங்கள் எக்ஸாம் எழுதியிருந்தீங்க.
ஆமாம் சார்.
எக்ஸாமினர், ரீடர், அப்புறம் பெலீஃப் அந்த எக்ஸாம் எழுதியிருந்தீங்க. ஓகே. எப்போ எக்ஸாம் எழுதியிருந்தீங்க?
அக்டோபர் பத்தொம்போது சார்.
அக்டோபர் பத்தொன்பது. ஓகே. நூற்றி எழுபது கொஸ்டின் அந்த எக்ஸாமினேஷனில், பட் நூற்றி அறுபத்தொன்பதாக மாற்றிட்டாங்க.
ஆமாம்.
நூற்றி அறுபத்தொன்பது கொஸ்டினுக்கு எத்தனை கொஸ்டின் நீங்கள் ரைட்டாக போட்டிருந்தீங்க?
நூற்றி நாற்பத்தஞ்சு கொஸ்டின் நான் கரெக்டாக போட்டிருந்தேன்.
ஓகே. நூற்றி அறுபது அறுபத்தி ஒன்பது கேள்விகளுக்கு நூற்றி நாற்பத்தைந்து கேள்விகள் சரியாக எழுதியிருக்கிறார். இவர் வந்து பிசி முஸ்லீம் வகுப்பை சேர்ந்தவர், அதாவது சிறுபான்மையினர் வகுப்பை சேர்ந்தவர். அதாவது எதற்கெடுத்தாலும் சிறுபான்மையினரின் பாதுகாவலர் நாங்கள் நாங்கள் என்று கூறிக்கொள்ளக்கூடிய இந்த காலகட்டத்தில் அது எந்த அரசாக இருந்தாலும் சரி, திமுகவாக இருந்தாலும் சரி, அதிமுகவாக இருந்தாலும் சரி, சிறுபான்மையின் பாதுகாவலன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. பட் உண்மையிலேயே வந்து பார்த்தீங்க அப்படின்னு மிகவும் வருத்தம் அளிக்கக்கூடியது என்ன அப்படின்னா, இந்த சிறுபான்மையினருக்கு நாங்கள் அனைவரும் அனைத்தும் செய்கிறோம் என்ற இந்த அரசு சொல்லி கொண்டிருக்கிற இந்த காலகட்டத்தில் வந்து இவ்வளவு பெரிய ஒரு ஊழல் முறைகேடு நடந்திருக்கிறது அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதை யாரும் கேள்வி கேட்க முடியாது அப்படிங்கிற ஒரு எண்ணம் அவர்களுக்கு இருக்குது. அதாவது இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின்படி ஒரு மாநில அரசு அலுவலகங்களில் இருக்கக்கூடிய பணியாளர்களை தேர்ந்தெடுப்பதற்கான ஒரு அரசு பணியாளர் தேர்வாணையம் அரசியலமைப்பு விதி எண் முன்னூற்றி பதினஞ்சுல இருந்து சொல்றாங்க. ஸோ அப்படி இருக்கும் பொழுது தமிழ்நாட்டில் எந்த ஒரு அரசு ஊழியராக இருந்தாலும் சரி டிஎன்பிஎஸ்சி மூலம் தேர்ந்தெடுக்கப்பட வேண்டும், டிஆர்பி மூலம் தேர்ந்தெடுக்கப்பட வேண்டும் அப்படிங்கிற மாதிரி நிறைய இருக்கு. ஆனால் அந்த ஹைகோர்ட்டுக்கு தேவையான அந்த பணியாளர்களை வந்து அவங்களே செலக்ட் பண்ணிக்கிறாங்க. ஸோ இது எந்த வகையில் நியாயம் சொல்லி தெரியல. ஒரு போலீஸுக்கு தேவையான அலி அதிக அவங்கள வந்து யூனிஃபார்ம் சர்வீஸ் போர்டே செலக்ட் பண்ணிக்கிறது. ஸோ இப்போ எதுக்காக நம்ம சொல்கிறோம் அப்படின்னா, இது வந்து அப்போ டிஎன்பிஎஸ்சியுடைய வேலை என்ன? இங்கே டிஎன்பிஎஸ்சியுடைய வேலை வந்து ஜீரோவா? ஹைகோர்ட்டில் வந்து நம்ம வந்து ஒரு பணியாளர் செலக்ட் பண்ணுறதுக்கூடிய டிஎன்பிஎஸ்சிக்கு எந்த ரோலும் கிடையாது அப்படின்னா அந்த பணியாளர் தேர்வாணையத்தை கலைத்து விடலாம். ஸோ டிஎன்பிஎஸ்சியில் தொடர்ந்து பல முறைகேடு நடந்து கொண்டிருக்கிறது. டெட் எக்ஸாமில் நேற்று கூட வந்து தினமலரில் ஒரு நியூஸ் போட்டிருந்தாங்க. அதாவது அந்த மினிமம் ஏஜ், அந்த பதினேழு பதினெட்டு ஏஜ் வராதவங்க, அந்த ஏஜை குவாலிஃபை ஆகாதவங்களே எக்ஸாம் நிறைய பாஸ் பண்ணியிருக்கிறாங்க. அது எப்படி பாஸ் பண்ணியிருக்காங்கன்னு தெரியல. ஒரு ஒரு எக்ஸாம் பாஸ் பண்ணுறாங்கன்னா குறைந்தபட்ச வயது ஒரு பதினெட்டு இருக்கணும். அந்த பதினெட்டு வயதை அடையாதவர்கள் கூட டெட் எக்ஸாம் பாஸ் பண்ணியிருக்கிறாங்க. இது உலகத்தில் எங்கேயும் நடக்காது, நம்ம தமிழ்நாட்டில் நடந்துட்டு இருக்குது. அப்புறம் யூனிஃபார்ம் சர்வீஸ் ரெக்ரூட்மெண்ட் போர்டில் வந்து அந்த ஒரு தேர்வு ஒழுங்காக நடத்தணும், அந்த தேர்வு முடிவுகளை ஒழுங்காக அறிவிக்கணும்னு சொல்லி, முறையாக அறிவிக்கணும்னு சொல்லி அதை முயற்சி செய்த ஒரு ஏடிஜிபியே கொலை பண்ணுற அளவுக்கு வந்து போச்சு. ஸோ இதெல்லாமே வந்து தமிழகத்தில் நடந்து கொண்டிருக்கிறது. தமிழகமா பீகாரா அப்படின்னு சொல்ற அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்து அனைத்து தேர்வு தேர்வாணையங்கள் டிஎன்பிசியாக இருக்கட்டும், டிஆர்பியாக இருக்கட்டும், அப்புறம் டிஎன்யூஎஸ்ஆர்பியாக இருக்கட்டும், எல்லா இடத்துலையுமே வந்து பார்த்தீங்கன்னா ஊழல் மனிது காணப்படுகிறது. ஸோ இங்கே தான் எப்படின்னு சொல்லி ஒரு ஹைகோர்ட் எக்ஸாம், ஹைகோர்ட் அந்த எக்ஸாம் நடத்துகிறாங்க. அந்த எக்ஸாமினேஷன் அட்டன் பண்ணி அதில் வந்து நூற்றி அறுபத்தொன்பது கேள்விகளுக்கு நூற்றி நாற்பத்தைந்து கேள்விகள் கரை சரியாக எழுதி அக்டோபர் பத்தொன்பதாம் தேதி அந்த தேர்வினை எழுதி மார்ச் பதினேழாம் தேதி அந்த இன்டர்வியூ ஒரு போயிருக்கிறாரு. அப்படிதானே சார்?
ஆமாம் சார், பதினேழாம் தேதி போனோம்.
மார்ச் மார்ச் பதினேழாம் தேதி இன்டர்வியூ போயிருக்கிறாரு. ஸோ ரிசல்ட் வந்து இன்னைக்கு பப்ளிஷ் பண்ணாங்க. ஸோ இன்னைக்கு வந்து இதில் வந்து ரொம்ப வேதனையான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, அந்த திருவள்ளூர் மாவட்டத்தில் செலக்ட் பண்ணக்கூடிய இந்த எக்ஸாமினர் அப்படிங்கிற போஸ்ட்டில் மொத்தம் அஞ்சு போஸ்ட்டு, அதில் நாலு போஸ்ட் ஃபில் பண்ணிட்டாங்க. ஒரே ஒரு போஸ்ட், அதாவது பிசி முஸ்லீம் கேட்டகரியில் வந்து இந்த போஸ்ட்டுக்கு அந்த தேவையான அந்த ஒரு நபர்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இன்டர்வியூக்கு வரல, இன்டர்வியூக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஷார்ட் லிஸ்ட் ஆகலை. அவங்க என்ன சொல்லியிருக்கிறாங்க, மார்ச் பதினேழாம் தேதி இன்டர்வியூ நடந்துச்சு. அந்த மார்ச் பதினேழாம் தேதி நடந்த இன்டர்வியூவில் இந்த போஸ்ட்டுக்கு தேவையான ஆட்கள், அதாவது பிசி முஸ்லீம் சிறுபான்மையினர் பிசி இனத்தை சேர்ந்தவர்கள் யாரும் இன்டர்வியூக்கு வரல, அதனால இந்த போஸ்ட்டுக்கு நாங்கள் யாரையும் செலக்ட் பண்ணல அப்படிங்கிற மாதிரி அவங்க ரிசல்ட்ல இன்னைக்கு கொடுத்துருக்காங்க. அப்படிதானே சார்?
ஆமாம் சார்.
ஓகே. நீங்க இன்டர்வியூ அட்டன் பண்ணீங்களா?
நான் இன்டர்வியூ அட்டன் பண்ணேன் சார்.
இவர் இன்டர்வியூ அட்டன் பண்ணியிருக்கிறாரு. நீங்க என்னைக்கு இன்டர்வியூ அட்டன் பண்ணீங்க?
மார்ச் பதினேழாம் தேதி அட்டன் பண்ணேன் சார்.
மார்ச் பதினேழு இன்டர்வியூ அட்டன் பண்ணி மார்ச் பதினேழாம் தேதி இன்டர்வியூ அட்டன் பண்ணதுக்கு உங்களுக்கு வந்து கால் லெட்டர் அனுப்பியிருந்தாங்களா?
ஆமாம், அனுப்பியிருந்தேன் சார்.
எந்த எதுல இருந்து அனுப்பியிருந்தாங்க?
அப்படியே நெட்லேயே டவுன்லோட் பண்ணி ஏற்றணும் சார்.
ஓகே, அதுக்குண்டான ஆதாரம் உங்கள்கிட்ட இருக்கா?
ஆ இருக்கு சார்.
ஸோ நம்முடைய மெட்ராஸ் ஹைகோர்ட் வந்து இவரை இன்டர்வியூக்கு அழைத்திருக்கிறது மார்ச் பதினேழு. பிசி சிறுபான்மை இனத்தை சேர்ந்தவர், முஸ்லீம் இனத்தை சேர்ந்தவர், இவர் மார்ச் பதினேழு இன்டர்வியூ அட்டன் பண்ணியிருக்கிறாரு. இன்டர்வியூ போய் அட்டன் பண்ணியிருக்கிறாரு. அங்க வந்து பாத்தீங்க அப்படின்னா இன்னொருத்தரும் வந்து வரணும், பட் அவர் வரல. இன்னொருத்தர் ஒருத்தர் வரல. அவருடைய பெயர் என்ன?
முகமது ரித்திக்.
முகமது ரித்திக் என்பவர் வரல. ரசூல், இவருடைய பெயர் ரசூல், இவர் அட்டன் பண்ணியிருக்கிறாரு ஒரு போஸ்ட். ஸோ இவர் வந்து பாத்தீங்கன்னா இன்டர்வியூ அட்டன் பண்ணியிருக்கிறாரு. இன்டர்வியூல மினிமம் குவாலிஃபையிங் மார்க் எவ்வளவு?
பன்னெண்டு மார்க் சார்.
பன்னிரெண்டு மார்க். அந்த மினிமம் குவாலிஃபையிங் மார்க் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, ஒரு இன்டர்வியூ நீங்க அட்டன் பண்ண அட்டன் பண்ணாலே கொடுக்கணும், அதுக்கு பேர் தான் minimum qualifying mark. Maximum mark எவ்வளவு?
முப்பது சார்.
முப்பது மார்க். ஸோ இவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் மார்க் கொடுக்கல. எத்தனை கேள்விகள் கேட்டாங்க?
ஐந்து கேள்விகள் கேட்டாங்க சார்.
ஐந்து கேள்விகள் கேட்டாங்க. என்னெல்லாம் கேட்டாங்க ஞாபகம் இருக்கா?
ஆ ஞாபகம் இருக்கு சார்.
சொல்லுங்களேன் பார்ப்போம்.
முதல்ல சாஞ்சி ஸ்தூபி எங்கே உள்ளதுன்னு கேட்டாங்க சார்.
ஓகே
நான் மத்திய பிரதேஷ் அப்படின்னு சொன்னேன்.
ஓகே
அப்புறமா வந்து அக்பர் என்ன நூல் எழுதினாரு கேட்டாங்க.
ஓகே
அக்பர் நாமா அபுல் பாசலால் எழுதப்பட்டது அப்படின்னு சொன்னேன்.
ஓகே
அவர் என்ன சொன்னார்னா தீன் இலாஹி தான் அவர் எழுந்தது அப்படின்னு சொன்னாங்க. தீன் இலாஹி என்பது சமய நல்லிணக்க குழு சார் அது அப்படின்னு நான் சொன்னேன்.
ஓகே
அப்புறமா வந்து வைட்டமின் டி சூரியன் மூலமாக கிடைக்கக்கூடிய வைட்டமின் எதுன்னு கேட்டார். நான் டி அப்படின்னு சொன்னேன். அப்புறமா வந்து சுதந்திர இந்தியாவின் முதல் கவர்னர் ஜெனரல் யாருன்னு கேட்டார். நான் ராஜாஜின்னு சொன்னேன்.
ஓகே, எல்லாமே கரெக்டாக சொல்லியிருக்காரு.
அவ்வளோதான் சார். அஞ்சு கொஸ்டின் கேட்டார்.
அதாவது ஒரு சாதாரணமாலாம் வந்து பார்த்தீங்கன்னா இப்படி ஆன்சர் பண்ண முடியாது. உங்களுக்கு வந்து அந்த எக்ஸாம் இன்டர்வியூ நடக்கும் பொழுது இந்த மாதிரி கேள்விகள் கேட்கும் பொழுது நமக்கு படிச்சதெல்லாம் ஞாபகம் இருக்கணும். அந்த அந்த இடத்துல ஆன்சர் பண்ணணும். ஒரு தீன் இலாகி கிடையாது, தீன் இலாகிங்கிறது ஒரு சமய நிலைக்க நூல் அப்படிங்கிற மாதிரி அந்த அளவுக்கு ஒரு ஒரு தெளிவாக படிச்சதுனால தான் இவரால் ஆன்சர் பண்ணிருக்க முடியுது. இந்த அளவுக்கு சிறப்பாக அந்த இன்டர்வியூவை அந்த வைவா ஓசியை இவர் வந்து அட்டன் பண்ணியிருக்கிறாரு. பட் இன்னைக்கு ரிலீஸ் பண்ண ரிசல்ட்ல இவங்க என்ன சொல்லியிருக்கிறாங்க, வைவா ஓசிக்கு யாருமே ஷார்ட் லிஸ்ட் ஆகல. யாருமே ஷார்ட் லிஸ்ட் ஆகலைன்னு சொன்னா மார்ச் பதினேழாம் தேதி உங்கள் முன் இருந்து அந்த வைவா ஓசி என்று அழைக்கக்கூடிய இன்டர்வியூ அட்டன் பண்ண இவர் யார், இந்த மிஸ்டர் ரசூல் யார், இவர் இன்டர்வியூ அட்டன் பண்ணலையா? ஸோ அப்போ நீங்க அப்போ உங்களுக்கு எது மார்க் எதுவும் கொடுத்துருக்குறாங்களா?
மார்க் எதுவும் சொல்ல சார் எங்களுக்கு. அவங்க என்ன சொன்னாங்கன்னா, கடைசியில் உங்களுக்கு கோர்ட்டில் சொந்தக்காரன் யாராவது இருக்காங்களா, உங்களுக்கு கோர்ட்டில் சொந்தக்காரன் யாராவது இருக்காங்களா ரெண்டு முறை கேட்டார் சார் அவர்.
சொல்லல சொல்லல. ம்
திரும்பி திரும்பி எனக்கு யாரும் இல்லை சார் அப்படின்னு நான் சொன்னேன் சார்.
ஓகே ஓகே.
சார் ஒரு நாய்க்கு அடிப்பட்டா கூட கேட்கறதுக்கு ப்ளூ கிராஸ் இருக்கு சார். எங்களை மாதிரி ஸ்டூடெண்ட் எங்களுக்கு எங்களை மாதிரி இது எங்களுக்கு யாருமே வாய்ப்பு கொடுத்து கூட எங்களுக்கு வாய்ப்பு கிடைக்காதா சார்? நாங்கள் அவ்வளோ கஷ்டப்பட்டு கிட்டத்தட்ட ஒரு எட்டு வருஷமாக படிச்சுன்னு இருக்கிறேன் நான். நான் வந்து எனக்கு கேள்வி கேட்கறதுக்கு யாருமே இல்லையா? இந்த அரசாங்கம் கூட இல்லையா? இந்த உயர்நீதிமன்றமே நம்மளுக்கு ஹெல்ப் பண்ண, நீதிமான்களே எனக்கு ஹெல்ப் பண்ணலன்னா யார் சார் ஹெல்ப் பண்ணுவாங்க? என்னுடைய மூன்று பிள்ளைகள் பெண் குழந்தையா இருக்குது. நான் வந்து ரொம்ப தவிப்பாக தவிச்சுன்னு இருக்கிறேன். ப எங்களுக்கு வீ வீட்டில் எல்லாமே எனக்கு கேவலப்படுத்தான் சார். படிச்சுன்னு இருக்கான் படிச்சுன்னு இருக்கிறான் எட்டு வருஷமாக படிச்சுன்னு தான் இருக்கிறான், வேலைக்கே போக மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு என்னுடைய வாழ்க்கையில நான் கஷ்டப்பட்டது ரொம்ப இதுவாகிட்டு வந்து நூலாகி போயிருக்கு சார். இந்த ஒரு வாய்ப்பு எனக்கு கிடைச்சா ரொம்ப எனக்கு ஒரு வீட்டில் வேலை கிடைச்சா எனக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் சார்.
இல்லை இல்லை நீங்கள் வந்து
என்னுடைய வாழ்க்கையில் நான் சோகத்தை மட்டுமே பார்த்துருக்கேன் சார். எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்க சார். நான் வந்து கஷ்டப்பட்டு எழுதின இந்த தேர்வுக்கே திறமைக்கே மதிப்பில்லை அப்படின்னா நான் எங்கே தான் போகிறது அப்படின்ற மாதிரி நான் கேள்வி கேட்குறேன். உங்களுக்கு ஏதாவது பண்ணுங்க சார், எங்களை ஹெல்ப் பண்ணுங்க சார்.
இல்லை இல்லை நீங்கள் வந்து அதாவது இந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அதாவது ஒரு ஆம்பளை அழக்கூடாதுன்னு சொல்லி சொல்லுவாங்க பொதுவாக. ஆனால் வந்து எந்த அளவுக்கு இவர் மனசில் ஒரு வருத்தம் இருந்தால் இவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு ஸ்ட்ரெஸ் இருந்துச்சு அப்படின்னா திறமை இருந்தும் இவருக்கு வேலை கிடைக்கலன்னு சொல்லி சொல்றாரு. அதாவது மூன்று பெண் குழந்தைகள், மனைவிக்கு உடம்பு சரியில்லைன்னு சொன்னீங்க அப்படித்தானே?
நரம்பு ப்ராப்ளம் சார்.
மனைவிக்கு நரம்பு தளர்ச்சி, அந்த மருத்துவ செலவு இவர் தான் பார்க்குறாரு. எட்டு வருஷமா உட்காந்து படிச்சுட்டு இருக்கிறாரு. வேற என்ன வேலை பார்த்துட்டு இருக்கிறீங்க?
நான் வந்து இந்த இரும்பு சாமான் வியாபாரம் தான் சார் பண்ணுறேன். கிட்டத்தட்ட எட்டு வருஷமாக நான் வியாபாரம் பண்ணினே படிச்சுன்னு தான் இருக்கிறேன் சார். எட்டு பத்து சவரன் நகை வச்சிட்டேன் சார் நான் இந்த படிக்கிறதுக்காக. அவங்களே வீட்டில் எங்கள் மாமியார் கூட திட்டுறாங்க, இவன் படி படிச்சுனே இருந்தால் இப்போ தான் வேலைக்கு போகிறது, பசங்க மூணு பிள்ளைங்க ஆகிட்டாங்க அப்படின்ட்டு ரொம்ப என்னை சொல்கிறாங்க சார். என்னாலேயும் நான் ப பாஸ் பண்ணுவேன்ற நம்பிக்கையில் நான் எக்ஸாம்லாம் எழுதின்னு வரேன். செலக்ட் ஆன நேரத்தில் இந்த மாதிரி ஆயிடுச்சுன்னு மன வருஷ வருத்தமாக இருக்குது சார். எப்படியாவது எனக்கு நீதி வேணும் சார்.
இல்லை, அதாவது இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா இவர் வந்து எட்டு வருடமாக வந்து இரும்பு ஜாமான் வேலை பார்க்குறாரு. இதை இதை பார்த்து கொண்டிருப்ப வீடியோவை பார்த்து கொண்டிருப்பவங்க வந்து பார்த்தீங்கன்னா தயவு செய்து இவருக்கு ஒரு நியாயம் கிடைக்கணும், நீதி கிடைக்கணும் அப்படிங்கிற ஒரு காரணத்துக்காக தான் நம்ம இன்னைக்கு வந்தாரு. சரி, நம்ம ஒரு இது சம்பந்தமா ஒரு வீடியோ, ஒரு அவேர்னஸ் வீடியோ நம்ம போடுவோம்னு சொல்லி சொன்னோம்.
எக்ஸாமினேஷன் நடத்துறவங்க ஒழுங்கா நடத்துங்க. உங்களுக்கு எக்ஸாமினேஷன் ஒழுங்கா நடத்த முடியலன்னா தயவு செய்து நடத்தாம விட்டுருங்க. எக்ஸாமினேஷன் நடத்துறேன், ரிசல்ட் பப்ளிஷ் பண்றேன்னு சொல்லி ஏமாத்தி ஸ்டூடெண்ட்ஸை வந்து பார்த்தீங்கன்னா பொய் சொல்லி அவங்கள நம்ப வச்சு அவங்கள கழுத்தறுத்து எட்டு வருஷம் கழிச்சு அவங்க நடுத்தரில் விடுறதுக்கு தயவு செய்து எக்ஸாமே நடத்தாதீங்க. நாங்கள் வந்து ஒரு ஒரு எவ்வளவோ முறையை பார்த்துருக்குறோம். எந்த எக்ஸாம் நடந்தாலும் ஊழல். ஒரு ஃபாரஸ்ட் கன்சர்வேட்டிவ் எக்ஸாம் நடத்தினா அதில் ஆவரேஜ் இரநூறுக்கும் நூற்றி ஐம்பதுக்கும் நடுவில் நூற்றி எழுபத்தஞ்சு ஆவரேஜ்னு போடக்கூடிய அளவுக்கு அந்த ஆவரேஜ் கூட தெரியாத ஒரு டிஎன்பிஎஸ்சி இந்த எக்ஸாம் நடத்துறாங்க. ஆனால் அதை பார்த்துட்டு ஒரு ஏசிஏ எக்ஸாம் எழுதினவர் ப்ரிலிமினரிலே பதினேழு கொஸ்டின் தப்புன்னு சொல்லி ஃபோன் பண்ணாரு. தயவு செய்து இந்த மாதிரி ஸ்டூடெண்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஒரு ஒர்த் இல்லை, உங்களுக்கு கெப்பாசிட்டி இல்லை, ஏன்னா என்னுடைய நாலேஜ் அவ்வளோதான், நான் வந்து இதுக்கு தகுதி கிடையாது எக்ஸாம் நடத்தல, தயவு செய்து நடத்தாதீங்க. நம்ம எதுக்காக இவ்வளவு விஷயங்கள் சொல்றோம் அப்படின்னா, அதாவது மூன்று பெண் குழந்தைகளை வச்சிருக்கிறாரு இவர். இந்த எக்ஸாம் பாஸ் பண்ணி இன்னைக்கு ஒரு அரசு வேலைக்கு இவர் போயிருந்தாரு அப்படின்னா இவருடைய குடும்பம், இவருடைய ஜெனரேஷனே மாறும். இத்தனைக்கு பிசி முஸ்லீம் சமுதாயத்தை பாதிக்கப்பட்டது யாராக இருந்தாலும் தவறு தவறு தான். ஒரு சிறுபான்மையினருக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த அளவுக்கு ஒரு அதாவது அவ்வளவு தெளிவாக கொடுத்திருக்கிறாங்க. பிசி முஸ்லீம் கேட்டகரியில் யாருமே இன்டர்வியூ அட்டன் பண்ணல அப்படின்னா இவருக்கு நீங்க வந்து மெசேஜ் அனுப்பியிருக்கிறீங்களா, நீங்க இன்டர்வியூக்கு வாங்கன்னு சொல்லி, அது நீங்க அனுப்பலையா? அப்புறம் இந்த போஸ்ட் நீங்க என்னதான் பண்றீங்க, இந்த போஸ்ட் யாருக்கு நீங்க வித்தீங்க, இதை நம்ம கேட்க முடியும். இது வந்து ஹைகோர்ட் நடத்துற எக்ஸாம் இருந்தாலும் அதுக்கு என்ன பண்ண முடியும், நம்முடைய ஹெச்ராஜா சொன்ன மாதிரி தான் அடுத்து சொல்ல வேண்டி வரும். ஸோ இதெல்லாமே வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு மனசு வருத்தப்பட்டு, உங்களுக்கு வயசு எத்தனை இருக்கு இப்போ?
முப்பத்தி ஒன்று முடிஞ்சு முப்பத்தி ரெண்டு ஸ்டார்ட் ஆயிடுச்சு சார்.
முப் முப்பத்தி ரெண்டு வயசு ஆகுது. அதாவது அரசாங்கம் வந்து பாத்தீங்கன்னா இதை இதை பார்த்து கொண்டிருப்பவர்கள் தயவு செய்து வந்து இவருக்கு உங்களால் முடிந்த அளவு இதை வந்து பார்த்தீங்க அப்படின்னா பலதரப்பட்ட மனிதர்கள் இந்த வீடியோவை பார்க்கலாம். அதாவது வந்து ஒரு ஐஏஎஸ் அதிகாரி பார்க்கலாம், ஒரு ஐபிஎஸ் அதிகாரி பார்க்கலாம், ஒரு அரசு ஊழியர்கள், கீழ்நிலை ஊழியர்கள், இடைமட்ட ஊழியர்கள், நீதிபதிகளே பார்க்கலாம். தயவு செய்து யாராவது வந்து பார்த்தீங்கன்னா இவருக்கு உதவ வேண்டும். உங்களுடைய பதவி, இவருடைய கான்டாக்ட் நம்பரை வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். மிஸ்டர் ரசூல் சொல்லி இவருடைய கான்டாக்ட் நம்பர் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அதாவது வந்து ரொம்ப கஷ்டமா இருக்கு. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நானும் வந்து இவ்வளோ ஊழல் நடக்குது, அவ்வளோ ஊழல் நடக்குதுன்னு சொல்லி நிறைய மீடியாக்களை சந்திச்சு நம்ம வந்து சொல்றோம். இந்த மீடியாக்காரங்களாம் என்ன பண்றாங்கன்னு சொல்லி தெரியல. அப்படியா அப்படியா கேட்டால் அப்புறம் நியூஸ் பப்ளிஷ் பண்றது கிடையாது. அதாவது இப்போ நம்ம எதுக்காக அதை சொல்ல, நான் மீடியாக்காரங்களை யாரையும் நான் குறை சொல்ல விரும்பல. பட் என்னன்னா குறைந்தபட்சம் நீதினு ஒன்று இருக்குது. அதாவது ஒரு ஒரு விஷயத்துக்காக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம போராடுறோம் அப்படின்னா குறைந்தபட்சம் ஒரு ஜஸ்டிஸ் கொடுக்கணும். அப்படி இருக்கும்போது எதுவுமே இல்லை, நீங்க என்ன சொன்னாலும் நீ சொல்லிக்கோ, நான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த காது கேட்காத மாதிரி தான் சுற்றுவேன், நான் கண்ணு தெரியாத மாதிரி தான் சுற்றுவேன்னு சொல்லி இங்கே இருக்கக்கூடிய இந்த ரெக்ரூட்மெண்ட் போர்ட்ஸ் எல்லாமே அப்படி இருக்குது. உண்மையிலேயே வருத்தத்துக்குரியது. நண்பர் திரு ரசூல் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா அவருக்கு வந்து காலையில் ஃபோன் பண்ணி இவ்வளோ நேரம் வெயிட் பண்ணி இவ்வளோ விஷயங்களை சொல்லி இவ்வளோ வெளிப்படுத்தணும் அப்படிங்கிற மாதிரி அவருக்கு அவசியம் இல்லை. இருந்தாலும் அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவருடைய திறமை அவர் மதிப்பெண் எடுத்திருக்கிறாரு. அவருக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த போஸ்ட்ல யாருமே இன்டர்வியூ அட்டன் பண்ணலை அப்படின்னு தவறான ஒரு இன்ஃபர்மேஷனை ஹைகோர்ட் அந்த ரெக்ரூட்மெண்ட் போர்டு கொடுத்துருக்குது. பட் இவர் இன்டர்வியூ அட்டன் பண்ணியிருக்கிறாரு. ஸோ ரெண்டுத்துக்கு உண்டான சான்றுகளை நாங்கள் வந்து இங்கே கொடுக்குறோம். தயவு செய்து அந்த போஸ்ட்டை வந்து இவருக்கு நீங்கள் கொடுங்க. இவர் வந்து இன்டர்வியூ அட்டன் பண்ணியிருக்கிறாரு அப்படிங்கிறதுக்கு உண்டான சான்று இவர் கையில் இருக்கு. இவர் இன்டர்வியூ அட்டன் பண்ணலை அப்படிங்கிற மாதிரி நீங்கள் கொடுத்து நீங்கள் சொல்லியிருக்கிறீங்க. அதுக்கு சான்று இருந்தால் நீங்கள் ப்ரொடியூஸ் பண்ணுங்க. ஏன்னா இவரால் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கோர்ட்டில் போய் கேஸ் போட்டு, அதாவது ஹைகோர்ட்டில் ரெக்ரூட்மெண்ட் ஒழுங்காக நடக்கலன்னு கோர்ட்லேயே போய் கேஸ் போட முடியாது. அது வந்து எந்த அளவுக்கு அது சாத்தியம் நமக்கு தெரியல. அதனால வந்து இதையெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பார்ப்பவர்கள் வந்து இவருக்கு ஒரு நியாயம் கிடைக்கணும், நீதி கிடைக்கணும். இவருக்கு ஒரு ஹைகோர்ட்டில் எக்ஸாமினர் அப்படின்னு ஒரு போஸ்ட் கொடுத்துட்டதுனால கவர்மெண்ட்டுக்கு எதுவும் குறைஞ்சு போகிறது இல்லை. ஸோ தமிழக அரசாங்கம் இதனை முன்னெடுக்க வேண்டும். ஏன்னா இந்த ரெக்ரூட்மெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா பை ஹைகோர்ட். ஸோ அப்படிங்கும்போது தமிழக அரசாங்கம் இதனை முன்னெடுக்க வேண்டும். சிஎம் சைட்லேருந்து அனைத்துக்கும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பெட்டிஷன் வந்து கொடுக்குறோம். இந்த வீடியோவை பார்த்து கொண்டிருப்பவரும் உங்களால் என்ன முடியுமோ அவருக்கு உதவுங்கள். கண்டிப்பாக இவருக்கு ஒரு நியாயம் கிடைத்தால் அது வந்து மிகப்பெரிய ஒரு நீதியாக இருக்கும் என்று நம்புகிறேன். நீங்கள் எது சொல்ல விரும்புவீங்களா சார்?
அதான் சார், எனக்கு நீதி கிடைக்கணும்னு வந்திருக்கிறேன். இந்த நீதி வந்து மக்களும் அரசாங்கம் தான் எனக்கு நீதி வாங்கி தரணும். இந்த நீதிமான்கள் நீதி தருவாங்கன்னு நம்பி வந்திருக்கிறேன். இல்லைன்னா நான் வந்து தற்கொலை பண்ணி தான் சாகணும். அது தவிர எனக்கு ஒரு வழியே இல்லை. அந்த மாதிரி நிலைமையில தான் நான் இப்போ இருக்கிறேன்.
ஸோ இவர் வந்து இப்படி ஒரு சில வார்த்தைகள் சொல்கிற அளவுக்கு நம்ம சிஸ்டம் இருக்குது. ஸோ அதனால் வந்து இதை பார்த்து கொண்டிருப்பவர்கள் தயவுசெய்து இவருடைய கான்டாக்ட் நம்பரை நான் கொடுக்குறேன். ஸோ நானே இது சம்மந்தமாக தனியாகவே ஒரு இன்டர்வியூ கொடுத்துருவேன். பட் அவர் வந்து இல்லை சார், எனக்கு மிகப்பெரிய ஒரு வழி இருக்கிறது, இதை நான் சொல்லணும் அப்படின்னு அவர் ஒரு விருப்பப்பட்டு அவர் வந்து இவ்வளோ வழிகளை சொல்லியிருக்கிறாரு. இதே போன்று நிறைய பேர் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். இன்றைக்கி ஒன்று ரெண்டு கிடையாது, நிறைய பேர் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். இவர் வெளியில் வந்து சொல்கிறாரு, நிறைய பேர் சொல்லலை, அவ்வளோதான் வித்தியாசம். ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா இவருக்கு ஒரு மிஸ்டர் ரசூல் அவர்களுக்கு, திருத்தணியை நேட்டிவாக கொண்ட ரசூல் அவர்களுக்கு ஹைகோர்ட் ரெக்ரூட்மெண்ட் போர்டில் நடந்த எக்ஸாமில் ஒரு நீதி கிடைக்க வேண்டும், நியாயம் கிடைக்க வேண்டும். இங்கே யாரும் பொய் சொல்லலை, உண்மையை மட்டும்தான் சொல்கிறோம் என்று. அதாவது எவ்வளோ பெரிய விஷயமாக இருந்தாலும் சரி, நீதி ஜெயிக்கும் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே தெரியும். அதாவது அரசியலமைப்பில் அதான் சொல்லியிருக்கிறாங்க. நம்முடைய அரசியலமைப்பு என்பது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஃபண்டமெண்டல் லா ஆஃப் லேண்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அதாவது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கடைசியில் வந்து பார்த்தீங்கன்னா அரசியலமைப்பை நம்பி தான் நாம் இருக்கிறோம். டாக்டர் அம்பேத்கர் உருவாக்கிய ஒரு அரசியலமைப்பின் கீழ் உருவாக்கப்பட்ட அனைத்து விதமான நீதிமன்றங்களும் வந்து பார்த்தீங்கன்னா இதற்கு வந்து ஒரு நியாயமான விடிவை தேடித்தரும் என்ற ஒரு நம்பிக்கையுடன் விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.